indian two க்கே போட்டியா வந்த பார்த்திபனோட teenz திரைப்படம். ஆஹா, என்ன சொல்றீங்க? வாங்க. indian two July பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுன்றதுனால அந்த தேதியில எந்த படமுமே ரிலீஸ் ஆகல. ஆனா தன்னம்பிக்கையோட தான் teenz படத்தை அதே நாள்ல ரிலீஸ் செஞ்சிருக்காரு நம்ம பார்த்திபன். அது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா, அதை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பார்த்திபன் டைரக்ஷன் பண்ண இந்த teenz படத்துல யோகி பாபுவோட பதிமூணு பசங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு டி இமான் இசையமைச்சிருக்காரு. இப்போ தன்னுடைய படங்கள்ல புதுமையா விரும்புற பார்த்திபன் இந்த முறை அமானுஷத்தை கையில எடுத்திருக்காரு. அதே மாதிரியே ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற சின்ன பசங்க, அந்த பசங்களாம் ஒரு சின்ன பொண்ணோட பேச்சு கேட்டு பேயை பார்க்கணுன்ட்டுன்னு ஒரு கிராமத்துக்கு போறாங்க. ஆனா வழி மாறி காட்டுக்குள்ள போன அந்த பசங்க திடீர்னு ஒரு அமானுஷ வலயத்துல சிக்கிடுறாங்க. ஒவ்வொரு பசங்களா இந்த நிலையில காணாம போறாங்க. அவங்கள காப்பாத்த வர்றவர் தான் பார்த்திபன். உண்மையாவே அது அமானுஷ்யம் தானா? பார்த்திபன் பசங்களை காப்பாற்றுனாரா? அங்க என்னதான் நடந்துச்சு? இந்த கேள்விகள்லாம் விடையளிக்கிறது தான் இந்த படம். முதல் பாதி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திகிலா அமானுஷ்யமா போகுது. அதுவே செகண்ட் பார்ட்ல அறிவியல் பக்கம் திரும்புது. ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்குமோன்னு படத்தை பார்த்துட்டு இருக்கிற நிலையில அதுதான் அங்க இல்லை. ஒரே மாதிரி நகர்ந்து கொண்டிருக்கிற திரைக்கதையில சின்ன பசங்க நடிச்சு பாராட்ட வச்சிருக்காங்க. அதே சமயம் அவங்களோட அளவுக்கு மீறிய முதிர்ச்சியான பேச்சு நடவடிக்கைகளும் இன்னைக்கு டூ கே கிட்ஸ் கண் முன் காட்டி இருக்குது. அப்புறம் அந்த பசங்க அலப்பறையில நகர்ற கதையில பார்த்திபன் கதாபாத்திரம் ஸ்பீட் பிரேக்கர் போல் இருக்கு. அவரை தொடர்ந்து யோகி பாபு ஒரு சில சீன்ல வந்துட்டு வந்துட்டு போறாரு. ஆனா மியூசிக்ல இமான் ஸ்கோர் பண்ணிட்டாரு. இப்படியா பார்த்திபன் அமானுஷ்ய முயற்சியை கொண்டு தடுமாறி இருக்கீங்க. ஆனா அவரோட வித்தியாசமான கதைக்களத்திற்காக படத்தை கண்டிப்பா ஒரு டைம் பார்க்கலாம்.